காவேரி இப்போ அவங்களும் குழம்பி நம்மளையும் குழப்புறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நிவின் வந்து எப்படியாவது சொல்லிரு காவேரி விஜய் கிட்ட அப்படின்னோன்னா, இல்லை விஜய் தெளிவாக ஒரு முடிவெடுக்கட்டும் வெண்ணிலா விஷயத்தில், நான் தான் விஜய்க்கு முக்கியம் அப்படின்னு வெண்ணிலா முன்னாடி சொன்னால் மட்டும்தான் நான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல, இது வந்து உனக்கு தப்பாக தெரியலையா, விஜய் கிட்ட தானே சொல்லணும் நீ அப்படின்னு நிவின் சொல்ல, இல்லை நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன், நீ எனக்காக வீட்லேயுமே சொல்லிடாத நிவின் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்குறாங்க காவேரி. இப்போ என்ன நடக்குதுன்னா, அதே மாதிரி நிவினுமே ரொம்ப கிளியராக பேசுகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி காவேரி ஒரு கேள்வி கேட்பாங்க நிவின் கிட்ட, வேணும்னே என்னை பழி வாங்கணும் அப்படின்னு தான் அந்த மாதிரி கான்ட்ராக்ட் விஷயத்த நீ யமுனா கிட்ட சொன்னியா நிவின் அப்படின்னு கேட்கும்போது, சத்தியமா இல்லை காவேரி, உன் தங்கச்சி யமுனா பண்ண டார்ச்சர்னால எனக்கு வேறு வழி தெரியாம தான் நான் சொல்லிட்டேன். ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்காக நான் ஃபீல் பண்ணுறேன், எனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும், என்னால் தான் நீனும் விஜயும் பிரிஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் காவேரி அப்படின்னு சொல்லுவார் நிவின். இன்னொரு பக்கம் வந்து நிவின் என்ன சொல்லுவார் அப்படின்னா, காவேரி எப்பவுமே நீ என்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்க ஹெசிடேட் ஆகாத, நம்மளோட முன்னாள் லைஃபையும் யோசிக்காத, உன் தங்கச்சி ஹஸ்பண்டும் யோசிக்காத, கடைசி வரைக்கும் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பேன், எந்த ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கார்லேருந்து இறக்கி விடுறாரு. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, இன்னொரு பக்கம் வந்து யமுனா கால் பண்ணுறாங்க கங்காக்கு, எங்கே இருக்க அப்படின்னா கடையிலேருந்து போயிட்டுருக்கேன் அப்படின்னு. காவேரி எங்கே அப்படின்னு, ஏதோ ஃப்ரெண்டை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அதனால தான், ஏன் ஏதாவது விஷயமா அப்படின்னு, இல்லை சும்மா தான் வந்து கால் பண்ணேன் அப்படின்னு, இந்த வருஷமாவது படித்து பாஸ் பண்ணிடுறீ அப்படின்னு சொல்லி கங்கா ஒரு பக்கம் நார்மலாக பேசிட்டு வச்சிடுறாங்க. இருந்தாலும் ஒரு மாதிரி கோவமாக இருக்குது யமுனாக்கு. இப்போ வீட்டுக்கு வராரு நிவின், எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை வேலை விஷயமா போயிருந்தேன், ஏன் எதுவும் அம்மா வீட்டுக்கு போகணுமா சொல்ல கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு நிவின் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு மனசில் ஒரு மாதிரி இந்த விஷயத்தை வச்சுட்டே தான் யமுனா வந்து பேசுகிறாங்க. எப்போ காவேரியையும் நிவினையும் சேர்த்து வாங்கிவிட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்னொரு பக்கம் வெண்ணிலா கூட்டிகிட்டு விஜய் வராரு. அப்போ தாத்தா பாட்டி உட்காந்துருக்காங்க. என்னாச்சு அப்படின்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேப்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க, சாப்பிட சொல்லியிருக்காங்க அப்படின்னோடனே, இன்னுமே ஏதாவது பொறுமையாக நடந்துக்கோ, உன்னை குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி வந்து விஜய் பார்த்துக்கிட்டான், கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி பாட்டி வெண்ணிலாவை திட்டுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் விடு அப்படின்னு சொல்லி பாட்டியை வந்து தாத்தா வந்து சொல்கிறாரு. சரி நீ இங்கே பாரு ராகினி, நீ கூட்டிகிட்டு போ இந்த மாதிரி வெண்ணிலா உள்ள அப்படின்னு, நானே போய்க்கிறேன் அப்படின்னு ஒரு பக்கம் வெண்ணிலா வெடுக்குன்னு உள்ளே போயிடுறாங்க. இப்போது பாரு எப்படி நடந்துக்கிறா பாரு, இவ்வளோ தூரம் நம்ம பார்த்துக்கிட்டு ஏதாவது நடந்துக்கிறாளா அப்படின்னு ராகினி சும்மா இல்லாமல் அப்புறம் வேறு எப்படி நடந்துக்குவாங்க, எந்த பொண்ணும் வெண்ணிலா இடத்துல இருந்தால் அப்படி தான் நடந்துக்குவாங்க அப்படின்னு ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி பேச, இப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, அவளுக்கே எதுவும் தெரியலன்னா நீ ஏற்றி விட்ற போல இருக்கே அப்படின்னு ராகினியை திட்ட, விஜயும் பிடிச்சி வாங்கி விடுறாரு ராகினியை. இங்கே பாரு ராகினி, நீ எந்த நேரத்தில் எப்படி ட்விஸ்ட் பண்ணி என்னெல்லாம் செய்வ அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறப்ப ஏதாவது அவகிட்ட ட்விஸ்ட் பண்ண நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல அப்படின்னு மிரட்டி விடுறாரு. ஸோ ராகினி ஒரு பக்கம் போயாச்சு. ஸோ இன்னொரு பக்கம் நான் வந்து ஊருக்கு போகிறேன், போயிட்டு எப்படியாவது வெண்ணிலாவோட சொந்தக்காரங்களை நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஒரு பக்கம் விஜய் சொல்லிட்டு இருக்காரு தாத்தா கிட்ட. அதே மாதிரி இப்போ போயிட்டு நான் காவேரி கிட்ட போய் பார்த்து பேச போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்ல, அவள் காவேரி வரதுக்குள்ளே இந்த வீட்டில் வெண்ணிலா இருக்கக்கூடாது, அதுக்கு ஏதாவது பண்ணு விஜய் அப்படின்னு பாட்டியும் சொல்ல, ஆமாம் பாட்டி நானும் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், இப்போ போய் காவேரியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி பார்க்க கிளம்ப, எப்படியோ காவேரியை கூட்டிகிட்டு வந்துடுவோம் போல இருக்கே விஜய், இந்த காவேரி விஜய் பிரிக்கவே முடியாது போலயே அப்படின்னு ராகினி ஒரு பக்கம் ஒட்டு கேட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் வெண்ணிலா போய் கண்டிப்பாக ட்விஸ்ட் பண்ணுவாங்க ராகினி. இன்னுமே நிறைய பாரு உன்னை ஊருக்கு கிளப்ப பிளான் பண்ணுறாங்க, நீ தான் முழிச்சுக்கணும், எப்படி நான் போக மாட்டேன்னு அடம் பிடிக்கணும், நீ மட்டும் உங்கள் சொந்தக்காரங்களோட ஊருக்கு போயிட்ட இங்கே விஜய் அண்ட் காவேரியை யாராலுமே பிரிக்க முடியாது, சந்தோஷமாக வாழ்வாங்கலாம் ட்விஸ்ட் பண்ணுவாங்க.
ஸோ இப்போ போயிட்டு அப்கமிங்கில் காவேரி கிட்ட போயிட்டு ஏதோ பேசணும்னு சொல்லியிருக்க, பேசு அப்படின்னு விஜய் போய் வந்து கேட்கும்போது கூட காவேரி சொல்ல மாட்டாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.